லெஃப்ட் சைடு செஸ்டில் வலிச்சிட்டா எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி இருந்துட்டா முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில், இந்த மாதிரி கண்டினியூஸாக டெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது, இல்லை பிரெயின் ஸ்கேன் எடுக்கிறது, இல்லை சுகர் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா, பிபி அதிகமாக கம்மியான்னு பார்த்துக்கிட்டு பிபி மெஷினையோ சுகர் மெஷினையோ வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு அடிக்கடி செக் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கிறது. சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிடுது. இதனால் இந்த பயத்திலேயே ஆங்ஸைட்டி வந்துடுது, படபடப்பு, இல்லைன்னா பேனிக் அட்டாக், ரொம்ப பயம், ஒரு அந்த மாதிரி எல்லாம் ஆயிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. தயவு செஞ்சு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இந்த மாதிரி வர்ற பெயினில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்மளோட மன அழுத்தத்தினாலையும், அப்புறம் ஒரு சோகம், இல்லைன்னா ஒரு படபடப்பு, ஃப்யூச்சர் நினச்சோ பாஸ்ட் நினச்சோ பயப்படுறது, அப்புறம் கோபம், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்னால, இன்னொன்று நெகட்டிவ் திங்கிங், அதாவது எதிர்மறை எண்ணம், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்னால என்ன ஆகுதுன்னா அது வந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கோஜெனிக் பெயினோ இல்லை கழுத்தெலும்பு தேய்மானமோ ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்துறதுனாலையோ வருது. அதுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸில் cervicogenic pain, cervical strain, cervical spondylosis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த நோய்கள் தான் இந்த சிம்டம் செஸ்ட் பெயினை உருவாக்குது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு. இப்போ உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு இசிஜி எடுக்கலாம். முப்பது நாற்பது இசிஜி ஏன் எடுக்கணும்? அந்த எக்கோ, ட்ரெட்மில் எல்லாம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறது. ஒரு தடவை போய் டெஸ்ட் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லிட்டா அப்போ இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ ஏன் வலிக்குதுன்னு சொல்லி தானே கேட்குறீங்க. அப்போ ஏன் வலிக்குதுன்னா நீங்கள் நினச்ச நோய் கிடையாது, இது வேற இடத்துல உருவான நோய். நீங்கள் வேற ஒரு நோயின்னு நீங்களா நினச்சிக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு அந்த டெஸ்ட்டையே அகைன் அண்ட் அகைன் பண்ணிட்டு உட்காந்துருக்குறீங்க. ஆனால் இப்போ ஆக்சுவலாக மோஸ்ட் காமன் வந்து இது சர்வைக்கல் இஷ்யூனால தான் வருது, ஸ்பைனல் கார்டு இஷ்யூனால தான் வருது. இது எக்ஸசைஸில் மட்டும்தான் க்யூர் ஆகும். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸ் இருக்குது, அதை சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பாக சரியாயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இனிமேல் நீங்கள் பயப்பட வேணாம், கவலைப்பட வேணாம். எக்ஸசைஸ் பண்ணால் டோட்டலாக சரியாயிடும். இந்த சிம்டம் வந்து செஸ்ட் பெயினோடு நிற்காம சிலருக்கு இம்பேலன்ஸு, சிலருக்கு தலை சுத்தல், கிடினஸ்ஸு, சிலருக்கு வந்து காதுக்குள்ளே ஊனு டினிட்டஸ் சவுண்டு வலி, சிலருக்கு ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸில் வலி, சிலருக்கு ஸ்டெர்னம் கீழே இருக்க ரிப்ஸு சைடு ரிப்ஸில் வலி, சிலருக்கு கையில் கரண்ட் விடுற மாதிரி, சிலருக்கு கை விரல் மரமரப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால தான் ரொம்ப பயப்படுறாங்க. அண்ட் மூச்சு விட சிரமமோ பால்பிட்டேஷனோ வந்துடுது. ஆக்சுவலாக இந்த பெயின் இருந்து இதனால் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஆகி பிபியும் ரைஸ் ஆகுது. ஸோ கன்ஃபியூஸ் ஆகி பிபினால் வந்துச்சு, சுகர்னால் வந்துச்சு, இதய நோயினால் வந்துச்சு, மூளையில் ஏதோ பிரச்சனைனால வந்துச்சுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இது சர்வைக்கல் இஷ்யூ தான். பேசிக்காக சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணாலே டோட்டலாக க்யூர் ஆவீங்க. நீங்கள் அதையே ஒரு டெஸ்ட்டாக வச்சுக்கலாம். மூணு நாள் நாலு நாள் எக்ஸசைஸ்லேயே குறைஞ்சிருது. எப்படி நீங்கள் நினைக்கிற நோயாக இருந்தால் இந்த நோய்க்கான எக்ஸசைஸில் எப்படி குறையும்? ஸோ அதனால் இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருந்த போதிலும் இப்போ மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் சில எக்ஸசைஸ் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி தருவாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற ரெண்டு எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு ஹெட்டை வந்து நேராக வச்சுக்கணும். எந்த சைடுமே திருப்பவும் கூடாது, இப்படி சாச்சும் வச்சுருக்கக்கூடாது. லெஃப்ட்டு ரைட் சைடில் ரெண்டு ஹேண்டையும் இந்த ஷோல்டரோட ஜாயிண்ட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முன்னாடி கிளாக் வைஸில் ஏழு தடவை சுற்றணும். Two three four five six seven. அதே மாதிரி anti clockwise one two three four five six seven. அதே மாதிரி ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. So second exercise second exercise வந்து கை ரெண்டையும் எல் ஷேப்பில் வச்சுக்கணும். ரொம்ப மேலே கீழே வைக்கக்கூடாது. ஷோல்டர் லெவலுக்கு வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி உள்ளே வெளியில் இந்த மாதிரி seven times three four five six seven. அதே மாதிரி ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten. So இந்த எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணலாம்.
இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஈவன் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குது. நிறைய எக்ஸசைஸ் இன்க்ளூடடாக இருக்குது. அப்படி தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். டெய்லி ஒன் ஹவர் பத்து நாளைக்கோ பதினஞ்சு நாளைக்கோ சொல்லி கொடுத்து, ஆன்லைனில் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். ஆஹ் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.